Hello friends, good morning. நேற்று நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதாவது ரிபப்ளிக் டே 26ஆந்தேதி, ஜனவரி 26ஆந்தேதி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒன் வீக்காக என்ன நடந்ததுங்கிற அப்டேஷனுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது ஷார்ட்ஸாக வருமா இல்லை வீடியோ வருமானு எனக்கே தெரியல. எப்படியா இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி இதை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 27ஆந்தேதி தை கிருத்திகை. அதனால் என்ன பண்ணேன், காலைல எப்படியோ கீழே உட்காந்து சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் சமைச்சு பசங்களாம் லஞ்சு கட்டி அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுமே கொஞ்சம் ஜுரமாக இருந்தது. அவருமே 27, 28 2 நாள் லீவ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் பசங்களை வந்து அனுப்பிடுவேன். எப்படின்னா, இங்கே தான் நம்ம கிச்சன் இருக்குது. கிச்சனில் சமைச்சு கொடுத்துட்டு அப்படியே நவுந்து நவுந்து வந்து இந்த இடத்துல உட்காந்து பாப்பாவுக்கு தலை சீவி விட்டுருவேன். தலை சீவி விட்டுட்டு மெதுவாக நவுந்து வந்து இந்த பெஞ்சு, ரெண்டு பெஞ்சு, இதுதான் எனக்கு வந்து பகலில் படுக்க. இந்த பெஞ்சில் வந்து ஏறி படுத்துருவேன். அப்புறம் மத்தியானமாக லஞ்ச் டைமில் என்ன பண்ணார் ஹஸ்பண்டு, எனக்கு வந்து சாதம் பிசைஞ்சு கொடுத்தாரு. இல்லை, சாதம் போட்டு கொடுத்தாரு. நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அவர் போய் ரூமில், பெட்ரூமில் படுத்துட்டாரு. உடம்பு சரியில்லை, அதனால் படுத்துட்டாங்க. நானுமே வந்து இங்கே தான் படுத்திருந்தேன். நல்லா தான் போச்சு. அப்புறம் ஒரு 4:30 இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன்னா, அடிக்கடி வந்து பாத்ரூம் வருது. சளி இருக்கிறதுனால இருமுறேனா, இருமுறனால அடிக்கடி யூரின் வர்றதுனால இந்த வாக்கர் பிடிச்சிட்டு ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும். நம்ம காமன் பாத்ரூமுக்கு போயிட்டு ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறணும். ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், பேம்பர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பேம்பர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அன்றைக்கி கிருத்திகை அன்னைக்கு இவர் மதியானம் நல்லா தூங்கி ஏஞ்சிட்டு ஒரு 4:30 மணிக்கு ஏஞ்சி வந்தாங்க. வந்து காஃபி போடவா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து பேம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணும் போல் இருந்தது, ஃபீலிங்காக இருந்தது. சரி, நான் பேம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பேம்பர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எடுத்தாந்து கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாரு, கிச்சனுக்குள்ளே போயிட்டாரு. நான் எப்பயுமே உட்காந்து தான் பேம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, நல்லா ஃபிட்டாக ஆகலை. அன்றைக்கி என்ன பண்ணேன், பேம்பர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏஞ்சி நின்று வாக்கரை ஒரு கையால் பிடிச்சிட்டு பேம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பண்ண முடியாமல் தடுமாடி விழுந்தேன் பாருங்கள். இந்த நீட்டுக்கு டமார்னு விழுந்தேன். வலது கால் முட்டி டங்குன்னு ஒரு அடிபட்டது. வலது கை மடக்கிக்கிடுச்சு. மடக்கிட்டு கட்டை விரல் நல்லா மடங்கிடுச்சு. மடங்கி செம வலி, அழுவுறேன். அழுதுட்டு அப்புறம் நேராக நிமிர்ந்து நானே போய் படுத்துட்டு அப்புறம் ஏஞ்சி உட்காந்துட்டேன். கையை பார்த்தா கட்டை விரல் வீங்கிருச்சு. இவர் என்ன சொல்றாரு, அப்பயும் விழுந்த அதிர்ச்சி தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆம்னி ஜெல் இருக்குது பாருங்கள், அந்த ஜெல்லை தடவிட்டு ஐஸ் இருந்தது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து ஒத்தடம் கொடுத்துட்டு. ஆனால் இவர் எதுக்கோ வெளில போனார். அப்போ வந்து ஃபோன் பண்ணி அண்ணிக்கிட்ட அழுவுறேன், எனக்கு கையும் உடஞ்சிருச்சு, கட்டை விரல் அடிபட்டுருச்சு, என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னு ஓன்னு அழுதேன் குழந்த மாதிரி.
என்ன இப்படி பண்ணுறீங்க, இப்படி பண்ணுறீங்களே, உங்கள் நேரம் சரியில்லை போல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமை காலைல ஒன்றும் செய்ய முடியல என்னால். கை வீங்கிருச்சு, கட்டை விரல் வீங்கிருச்சு வலது கையில், ஒன்றுமே பண்ண முடியல. செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கே நான் சொன்ன அடிபட்டவொடனே இந்த டாக்டர் வந்து பக்கத்தில் தான், ரொம்ப ரொம்ப பக்கம்தான், ஒரு ரிலேஷனு, ஒரே கேஸ்ட்டு, ஒரே ஊர். சரி நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம கை காமிக்கலாம், என்ன ஃப்ராக்சரா என்ன விழுந்த வேகமான்னு கேட்கலான்னா இவரு அதெல்லாம் எப்படி கூப்பிடுறது, வருவாங்க, மாமனார்லாம் பார்க்க டெய்லி கூப்பிட்டா கூட வருவாங்க, அதனால் கூப்பிடுங்கன்னா கூப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே விட்டாச்சு நைட்டு, செவ்வாய்க்கிழமை நைட்டு. அப்புறம் புதன்கிழமை காலைல பசங்களுக்கு வந்து கேன்டீன் லஞ்சு கொடுத்து அனுப்பிட்டோம். அனுப்பிட்டு நம்ம ஏதாவது வெளியில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் மத்தியானம் பார்த்தா அண்ணி வந்து சர்ப்ரைஸாக வராங்க. என் மனசு கேட்கல, அழுதது மனசு கேட்காம வந்துட்டாங்க. வந்துட்டு கையை பார்த்துட்டு என்ன அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு 6 o'clock மாதிரி தான் வருவார் கிளினிக் டாக்டர். அண்ணா அண்ணா எங்கள் ஹஸ்பண்ட்டை சொன்னாங்க, அண்ணா அண்ணா நீங்கள் போய் கூப்பிடுங்க அண்ணா, நம்ம பார்த்துக்கலாம், ஏன்னா நீங்கள் காலுக்கே வந்து ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் மாவு கட்டு போட்டீங்க, அது மாதிரி கையும் அலட்சியமாக விட்டுறாதீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு டேவே மாவு கட்டு போட்டிருந்தா அவர்கிட்ட காமிச்சு இவ்வளோ நாள் கொஞ்சம் சரியாக இருக்கும்னு சொல்லி கம்பல் பண்ணோடனே இவர் போய் கூப்பிட்ட உடனே வந்துட்டார். எந்த மறுப்புமே சொல்ல, டாக்டர் வந்து பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டார், ஸ்தம்பிச்சு போய் உட்காந்துட்டாரு. கையை பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, இது வந்து ஃப்ராக்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு என்ன தான் இது, கால்லையும் அடி கையிலையும் அடி, என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து கிளினிக் கூப்பிட்டு வந்தாலும் சரி, இல்லை கூப்பிட்டு வரலனாலும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான், நான் இங்கேயே வந்தும் செய்கிறேன், இல்லை கிளினிக் கூப்பிட்டா இருந்தாலும் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அன்றைக்கி ஒரு நப்பாசை, கிளினிக் போய் எக்ஸ்ரே எடுத்தால் ஃப்ராக்சர் இல்லைன்னு சொல்லிட்டா ஒரு நான் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சிட்டு, இல்லை சார் நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அண்ணியும் ஹஸ்பண்டும் வாக்கரை பிடிச்சி மெதுவாக கூப்பிட்டு போயிட்டாங்க. முடியலை என்னால். நம்ம வீட்டில் வேறு 5 படிக்கட்டு இறங்கணும் போர்ட்டிகோவுக்கு. அதுக்கப்புறம் எப்படியோ போயிட்டு அங்கே போனால் இறங்குறது கூட இறங்கிடுறேன், ஏறுறது வந்து எப்படின்னா ஒரு ஸ்டெப்பு கூட ஏற முடியல. ஒரு அரை அடி, ஒரு செங்கல் உயரம் இருக்கும்ல, செங்கலை படுக்க வச்சா அந்த உயரம் கூட என்னால் ஏற முடியல. கிளினிக்கில் போய் என்னால் ஏறவே முடியல. நான் என்ன சொன்னேன், அம்மா என்னை உட்கார வச்சிருங்க, நான் அப்படியே நவுந்துட்டு வந்தே போகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து நவுந்துட்டு வந்து எக்ஸ்ரே ரூமுக்கு போயிட்டேன். போனேன், எக்ஸ்ரே ரூமில் போனே சொன்னேன், இந்த முட்டியுமே வலது கால் முட்டியுமே ரொம்ப வலிக்குது, அந்த முட்டியுமே எக்ஸ்ரே எடுத்துருங்கன்னு சொன்னேன். இந்த முட்டியும் எடுத்துட்டாங்க, வலது கால் முட்டியும். ஏற்கனவே இது வெயிட்டு தாங்கி தாங்கி எல்லா வெயிட்டையும் இந்த வலது காலை கொடுத்து கொடுத்து வலி அதிகமாக தான் இருந்தது. அப்புறம் எக்ஸ்ரே எடுத்தாங்க. அப்புறம் கை கட்டை விரலையும் எக்ஸ்ரே எடுத்தால் ஃப்ராக்சர் தான். அதுக்கப்புறம் அவர் என்ன நவரவே இல்லை, நான் டாக்டர் ரூமுக்குலாம் போகவே இல்லை. டாக்டரை வந்து எக்ஸ்ரே ரூமுக்கு வந்து பார்த்துட்டு முட்டியில் ஒன்றும் இல்லை, தேய்மானம் தான் இருக்குது, அது வந்து ஏஜ் டிஃபெக்ட் தான். அதுக்கப்புறம் கை வந்து கட்டை விரல வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ராக்சர் தான் பாருங்கள் அப்படின்னு எக்ஸ்ரேல காமிச்சார். காமிச்சிட்டு மாவு கட்டு தான் கம்பல்சரி இது போடணும், ஆனால் வந்து கையிலையும் மாவு கட்டு கால்லேயும் மாவு கட்டுனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஒன்று எழுதி தரேன், நீங்கள் போய் அதை வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்தோடனே போட்டுடலாம். அவங்க கிளினிக்கில் இல்லை. அப்புறம் எழுதி கொடுத்தாரு. ஹஸ்பண்ட் என்ன அண்ணியை அங்கேயே விட்டுட்டு ஹஸ்பண்ட் போய் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் காமிச்சா காலுக்கு அங்கே இருந்ததுன்னு அங்கே வாங்கிட்டு வந்தாங்க.
அதுக்கப்புறம் அதை டைட்டாக போட்டுவிட்டார். இங்கே பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இது மாதிரி நீங்கள் யாராவது போட்டிருக்கீங்களா? ஸோ எனக்கு இதுதான் எல்லாமே ஃபஸ்ட் அனுபவம் தான். இந்த கால் ஃப்ராக்சரும் ஃபஸ்ட் அனுபவம் தான். இந்த கையை வந்து இந்த மாதிரி போடுறது எனக்கு ஃபஸ்ட்டு அனுபவம் தான். இது வரைக்கும் எனக்கு எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப வேதனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வரும்போது ஆட்டோ வச்சு பக்கம்தான், ஒரு ஒரு 50 அடி தூரம் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்தாங்களா அண்ணி, புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 5 நாளுமே இருந்தாங்க. எனக்கு வந்து குளிப்பாட்டி விடுறது, ட்ரெஸ் மாற்றி விடுறது, தலை சீவி விடுறது எல்லாம் செஞ்சாங்க. என் பசங்களுக்குமே எல்லாமே செஞ்சாங்க. அதில் தான் நான் வந்து ஒரு கொடுத்து வச்சுருக்கேன். நம்ம பெற்றோர்களோ இல்லை உடன்பிறப்புகளோ செய்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ரத்த பந்தம். நமக்கு ரத்த பந்தமே இல்லாத ஒருத்தவங்க வந்து நமக்கு செய்கிறாங்க பாருங்களேன், அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கொடுப்பனை. எங்கள் அண்ணி வந்து ரொம்ப நல்லவங்க. இது நான் ஏற்கனவே டெலிவரி ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் டெலிவரி ஆனிச்சு. அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ 1 இயர் வந்து அண்ணன் வீட்டில் தான் இருந்தேன். அப்பயுமே அண்ணி தான் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. இது வந்து நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமா இல்லை நம்ம அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமான்னு தான் நினச்சிக்கிறேன். எனக்கு வந்து அம்மாவுக்கு அப்புறம் 4 மூத்த சகோதரர், 4 சகோதரருமே நான் அம்மான்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு சமயத்தில் அவங்க வந்து எனக்கு வந்து அம்மாவாக தான் நடந்துகிட்ருக்காங்க. அடுத்தது 5 அம்மா ஆயிட்டாங்களா, இப்போ அண்ணியை சேர்த்தா 6வது அம்மான்னு சொல்லலாம். நானா ஃபஸ்ட்டு அம்மா மூத்த சகோதரி, 2வது அம்மான்னு சொல்லுவேன். இப்போ அண்ணியை வந்து 3வது அம்மான்னு சொல்லுவேன். அந்த நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க, நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதை விட அவங்க அம்மா இருக்காங்க பாருங்கள், அண்ணியோட அம்மா, அவங்க அதை விட சூப்பரான டைப்பு. ஏன்னா நான் கன்சீவாக இருக்கும்போது ரொம்ப லேட் மேரேஜ், அப்புறம் லேட் கன்சீவ் ஆனதுனால அடிக்கடி வந்துடுவாங்க என்னை பார்க்கறதுக்கு. பூ தைச்சி விட்றது, தலை சீவி விட்றது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. குளிக்க வைக்கிறதுக்காக வருவாங்க. வேண்டான்னு நான் வெக்கப்படுவேன்னா அதுக்கே அவங்க அழுவாங்க, நான் குளிக்க வைக்க வேணாம்னு சொல்லுதுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுவாங்க. அப்புறம் என் டெலிவரி அப்போ அவங்க தான் என் கூடயே இருந்தாங்க ஹாஸ்பிட்டல்லையுமே. எங்கள் அண்ணியோட அண்ணி தான் எனக்கு வந்து பத்திய சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இதெல்லாம் கொடுப்பனையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்குவேன் நான். எனக்கு வந்து இப்போ கூட கடவுள் மேலே வந்து வெறுப்பு வரல. ஏன்னா கடவுள் ஏதோ ஒன்று நம்ம வெளியில் போயிட்டு மெயின் ரோட்டில் டூ வீலரில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப அடிபட்டிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதோ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே நமக்கு அடிபட்டு இந்த அளவில் விட்டார் அப்படின்னு நினச்சிப்பேன். இப்போ வந்து கையில் அடிபட்டப்போ என்ன தெரியுமா நினச்சேன், இந்த பொண்ணுக்கு காலில் அடிபட்டு மாவு கட்டு போட்டும் இது வந்து வேலை செஞ்சிட்ருக்குது, சமைச்சிட்ருக்குது, இது கையிலேயே அடிபட்டால் தான் சமைக்காமல் ரெஸ்ட் இருக்கும்னு நினச்சி தான் கையில் அடிபட்டு வச்சாரோ அப்படி தான் நான் பாசிட்டிவாக திங்க் பண்ணிப்பேன். ஏன்னா கடவுளை என்றைக்குமே நான் நிந்திக்கவே மாட்டேன். கடவுள் வந்து அவரால் வந்து உதவி செய்ய முடியாததுக்கு தான் அன்னி போல் ஒரு மனிதர்கள் வந்து எனக்கு துணையாக அனுப்பியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ணியாலையும் கண்டினியூஸாக இருக்க முடியாது. ஏன்னா அண்ணன் பையன் காலேஜில் படிக்கிறாரு. அக்கா பெரிய அக்கா அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் அக்காவுக்கு ஏஜ்டு, கை நடுக்கும் கால் நடுக்கும். அக்காவையும் தனியாக சமையலுக்கெல்லாம் விட முடியாது. அதனால் சனிக்கிழமை மதியானம் சமைச்சு வச்சுட்டு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சட்னி கார சட்னி அரைச்சி வச்சுட்டு மாவு அரைச்சி வச்சுட்டு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு மதியானம் தான் போனாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவங்ககிட்ட நம்ம இப்போ கடன் படுறோம், இந்த கடனை நம்ம எப்படி அடைக்க போகிறோமோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சண்டே வந்து தைப்பூசமாக சண்டே வந்து எங்கள் ஊரில் எல்லாருமே பணம் போட்டு அன்னதானம் போடுவாங்க. அங்கேருந்து பிரசாதம் வந்து அதை வச்சு போட்டுட்டோம் சண்டே. நேற்று வந்து இட்லி ஊற்றி கார சட்னி வச்சு லஞ்சுக்கு டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சாச்சு. எனக்குமே இட்லி வச்சுட்டு போயிட்டாரு ஹஸ்பண்டு. ஹஸ்பண்ட் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நேற்று பொழுது அப்படி போயிடுச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறது? இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து கேன்டீனுக்கு லஞ்சு கொடுத்தாச்சு. மாவு இருக்குது. நம்ம எனக்கு தோசை ஊற்றி கொடுத்தாங்க இப்போ ஹஸ்பண்டு. அப்புறம் மத்தியானம் ஏதாவது வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுலான்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்குமே அவங்க தான் லீவ் போட்டு என்னை பார்த்துக்கிறாங்க. நேற்று வந்து மண்டேல ஃபஸ்ட்டு டேனா ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஆஃபீஸ் போயிட்டாங்க. நான் தனியாக இருந்தேன். இன்றைக்கி லீவு போட்டு பார்த்துக்கிறேன்னு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு பண்ணேன். ஏன் இந்த நிலமை அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பாட்டு வருதுன்னா, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி அப்படின்னு தான் பாட தோணுது. எல்லாமே நல்லதுக்கு தான், எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.